எல்லா புகழும் இறைவனுக்கு. விஜயோட நடிப்பில் இன்றைக்கி வெளியாகி இருக்கிற GOAT இந்த படம் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்க்கலாம். இந்த படத்தில் வந்து பிரபுதேவா, அஜ்மல், பிரசாந்த் ஏன் நடித்தாருன்னு தெரியல. பிரசாந்த், மீனாட்சி சௌத்ரி அவங்களும் ஏன் நடித்தாங்கன்னு தெரியல. ஏன்னா கதாநாயகி கொண்டு விட்டானுங்க பாதியிலேயே இந்த படத்தில். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஸ்னேகா விஜய்க்கு பொண்டாட்டியாக வராங்க. லைலா அவங்களும் ஏன் நடித்தாங்கன்னு தெரியல. வெங்கட் பிரபுக்குன்னு ஒரு டீம் ஒன்று இருக்கும். அந்த ஆட்கள் எல்லாமே இந்த படத்தில் நடிச்சிருக்கிறாங்க. ஒரு ஒரு சின்ன சின்ன அதிகாரிகள் உள்ள மோகன் வந்துட்டு இந்த படத்தில் நடிக்கிறாரு, மோகன் நடிக்கிறாரு, மோகன் நடிக்கிறாரு அப்படின்னாங்க. ஆரம்பத்தில் கொஞ்ச நேரம் வராரு, கடைசியில் வந்துட்டு வராரு. இவ்வளோ தான் மோகனுக்கு வந்துட்டு இந்த படத்தில் வேலை. விஜய் டபுள் ஆக்டில் நடிச்சிருக்கிறாரு. இந்த படத்துடைய கதை என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, மோகனுக்கும் விஜய்க்கும் அது ஒரு டீம் ஒன்று, ஒரு போலீஸ் டீமு. அதில் வந்து விஜய் வந்துட்டு கேப்டனாக இருக்கிறாரு. ஸோ மோகனுக்கும் நம்ம விஜய்க்கும் நடக்கிற கிளாஸில் விஜயோடைய மகனை வந்துட்டு மோகன் கடத்திக்கிட்டு போயிடுறாரு. அன்ஃபார்ச்சுனேட்லி அது அம்மை இதுன்னு வச்சுக்கோங்களேன். கடத்துறாரு அப்படின்னு சொல்கிறத விட விஜயோட மகனை தூக்கிடுறாரு. விஜய்க்கு எதிராக வில்லனாக வளர்க்கப்படுறாரு விஜய். ரெண்டு விஜய் ஆச்சா, விஜய் விஜய்க்கே வில்லன். அப்போ இந்த இடத்துல படத்தில் வில்லனுக்கு வேலை கிடையாது. ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி விஜயகாந்த் நடித்து வெளியே வந்த ஒரு படம் ராஜதுரை. இந்த படத்தோட டைரக்டர் எஸ் ஏ சந்திரசேகர் தான். அதனால் இன்றைக்கி வந்து நம்ம விஜயகாந்த் படத்தை காப்பி அடிச்சிட்டாங்க அப்படின்லாம் சொல்ல முடியாது. ஏன்னா அப்படி சொன்னோம்னா இது எஸ் ஏ சந்திரசேகர் எங்கள் அப்பா படம் தானே, எங்கள் பேனர் படம் தானே, நாங்கள் தானே இந்த படத்தை தயாரித்தோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுவாங்க. எது எப்படியோ இன்றைக்கும் ஒரு அடையாளத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா விஜயகாந்தை தான் அவங்க வந்துட்டு ஃபாலோ பண்ணுறாங்க. என்னைக்கு எப்படி செந்தூர பாண்டியங்கிற படத்தின் மூலிமா விஜயகாந்த் வந்துட்டு விஜய்க்கு ஒரு வாழ்க்கையை கொடுத்தாரோ, விஜயகாந்த் இறந்ததுக்கு பிறகும் விஜயகாந்தோடைய படத்தின் மூலிமா தனக்கு வந்துட்டு ஒரு அரசியலில் ஒரு லாபத்தை பார்க்குறாரு அப்படின்னே சொல்லலாம் இந்த படத்தை வச்சு. எந்த அளவுக்கு காப்பி அப்படின்னு கேட்டிங்கன்னா, விஜயகாந்தோடைய அந்த ராஜதுரை படத்தில் ஒரு கெஸ்ட் ரோலில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா, ஒரு கெஸ்ட் ரோல்ஸோட ஒரு கேமியோ, ஒரு சாங்குக்கு வந்து பார்த்தீங்கன்னா பானுப்பிரியா வந்து ஆடுவாங்க. அதே மாதிரி இந்த படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கெஸ்ட்டு ஒரு சாங்ஸில் ஒரு சாங் ரோல் வந்து பார்த்தீங்கன்னா த்ரிஷா வருவாங்க. அதில் ஆனந்தராஜ் பண்ண கேரக்டர் தான் இதில் வந்துட்டு மோகன் பண்ணியிருப்பார். அதில் ஜெயசுதா பண்ண கேரக்டர் தான் வந்துட்டு இதில் ஸ்னேகா பண்ணியிருக்கிறாங்க. ஸோ மோகன் பிரதான வில்லன் கிடையாது, விஜய்க்கு விஜய் தான் வில்லன். இது பாதி படத்துக்கு மேலே தான் தெரிய வரும். இந்த படத்தில் சூப்பராக ஒரு விஷயம் பண்ணியிருக்கிறாங்க. விஜய் வந்துட்டு மோகன் கிட்ட பேசுகிற இடம் ஒரு சின்ன விஜய், அதாவது ஒரு ஜூனியர் விஜயை காட்டுவாங்க. எக்ஸ்ட்ரா நிறைய ஐ தொழில்நுட்பத்தில் பண்ணியிருக்கிறாங்க. இதுக்காக தான் வந்து லாஸ் ஏஞ்சல்ஸ்லாம் அவங்க போயிருந்ததா சொன்னாங்க. ஸோ விஜயகாந்துக்கும் ஐ தொழில்நுட்பத்துக்கும் இந்த படத்துக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது. ஓப்பனிங்கில் முகத்தில் விஜய் மாஸ்க் போட்டுக்கிட்டு என்ட்ரி ஆவார். மாஸ்க்கை காட்டிட்டு போவார். மாஸ்கில் வந்து பார்த்தீங்கன்னா விஜயகாந்த் இருப்பார். அந்த இடத்துல யுவன் சங்கர் ராஜா சூப்பராக கேப்டன் பிரபாகரன் தீமு போட்டிருப்பார்.
அவ்வளோதான் இவங்களுக்கு விஜயகாந்த் செஞ்ச நன்றி கடன். அவர் தெரிவித்த நன்றி கடன் இதுதான் விஜயகாந்துக்கு. அந்த அளவுக்கு ஒரு ஒஸ்ட்டாக விஜயகாந்த் தான். இதுதான், இதுக்கு தான் பிரேமலதா பயந்தாங்க, யாருக்கும் நாங்கள் அனுமதி தரல அனுமதி தரல அப்படின்னு. ஸோ அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா விஜயகாந்தை வச்சு செஞ்சுட்டாங்க. Vijay team, Vijay and Venkat Prabhu team விஜயகாந்தை வச்சு செஞ்சுட்டாங்க. விஜயகாந்த் மாதிரியே இல்லை. அது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் விஜய் பார்க்குற மாதிரியே தான் இருக்கும். பட் ஒரு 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 ஜாடையில் வந்து பார்த்தீங்கன்னா விஜயகாந்தோடைய சாயல் வரும். அந்த மாதிரி தான் வந்துட்டு போங்காட்டம் ஆடிட்டாங்க அப்படின்னே சொல்லலாம். ஸோ இவங்களுடைய நோக்கம் என்ன அப்படின்னா, முதல் நாள் வசூல். இப்போ விஜயகாந்தோடைய ஃபேன்ஸ் தெரியும் அவருக்கு. ஸோ இவங்களெல்லாம் உள்ளே வருவாங்க. நிச்சயமாக எவ்வளோ நாளும் டிக்கெட்டை வந்துட்டு இப்போ ஏற்கனவே இந்த டிக்கெட்டு படத்தோடைய டிக்கெட்லாம் பயங்கர விலையில் போய்கிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி பல செலிப்ரிட்டி கண்டனம் தெரிவிச்சிருந்தாங்க. ஸோ அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த படத்துக்கு முக்கியமான கூடின கூட்டமே விஜயகாந்துடைய ஃபேன்ஸ் தான். இந்த படத்தை முதல் ஷோ இப்போ முதல் காட்சி முதல் நாள் ஓட வச்சுருப்பாங்க. இனி அடுத்தடுத்த நாளில் இந்த படம் மிகப்பெரிய ஒரு டவுனுக்கு போகும். ஏன்னா இன்றைக்கே வந்து பார்த்தீங்கன்னா பல ரசிகர்கள் ராஜதுரையுடைய காப்பி, விஜயகாந்த் படத்துடைய காப்பி அப்படிங்கிற மாதிரி சொல்லி பரப்பி விட்டுட்டாங்க. ஸோ எப்படியும் வந்து பார்த்தீங்கன்னா இனி இந்த படம் ஓடாது, இன்னையோட சரி, இன்றைய படம் கடைசி அப்படின்னே சொல்லலாம். இந்த படத்தோட வெங்கட் பிரபுவோட சாப்டர் முடிஞ்சு போச்சு. ஏற்கனவே இந்த படம் அன்ஃபார்ச்சுனேட்லி அவருக்கு அமைஞ்சது தான். எப்படி சொல்லணும்னா, கஸ்டடிங்கிற ஒரு படத்தில் அவர் காலாவதி ஆகிட்டார், வெங்கட் பிரபு காலாவதி ஆகிட்டார். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அன்ஃபார்ச்சுனேட்லி இந்த படத்தில் வாய்ப்பு அவருக்கு கிடச்சிச்சு. பட் அதையும் தவற விட்டுட்டார் அப்படின்னே சொல்லலாம். என்னைக்கோ சினிமாவில் வந்துட்டு அதிகமாக பயன்படுத்தின இந்த இஸ்லாம் தீவிரவாதிகளுடைய கண்டென்ட்டை இவர் திரும்பியும் கொண்டுட்டு வர்றார். இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக அது மறைஞ்சிச்சு. கதாபாத்திரங்களுக்கு வந்து இஸ்லாமியர்களுடைய பேரை வைக்கிறதுங்கிறது பல பேர் அதை தவிர்த்துட்டாங்க. ஸோ இன்றைக்கி இவர் வந்து பார்த்தீங்கன்னா இஸ்லாமியர்களோட பேரை வச்சு படத்தை தீவிரவாதம்ங்கிற மாதிரி ஒரு விஷயத்தை கொண்டுகிட்டு வர்றாரு. ஸோ அதுக்காகவே இந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய அளவில் புறக்கணிக்கப்படும் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. இந்த படத்துடைய முக்கிய காட்சிகள் எல்லாமே ராஜதுரை படத்துலேருந்து எடுத்துட்டாங்க. அங்கங்கே சில விஎஃப்எக்ஸ் ஒர்க்லாம் பண்ணியிருக்கிறாங்க. இதில் கண் துடைப்பு வேலை அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா ஒன்று பிரபுதேவா, அவரையும் வில்லன் ஆக்கிட்டாங்க. பாதிக்கு மேலே சர்ப்ரைஸ் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவரையும் வில்லன் ஆக்கிட்டாங்க. சர்ப்ரைஸ் காட்டுறேன்னு சொல்லிட்டு திரிஷாவை கொண்டுட்டு வந்து பானுபிரியா மாதிரி இந்த படத்துலையும் கொண்டுட்டு வந்து விட்டாங்க. சர்ப்ரைஸ்ன்னு பார்த்தா அந்த படத்தில் பெருசாக ஒன்றும் கிடையாது. வைபவ் சொல்லலாம் பெரிய சர்ப்ரைஸ்ன்னு. பிரசாந்த் அவ்வளோதான். அந்த மாதிரி இன்னும் ஒரு கதாபாத்திரம் இந்த வெங்கட் பிரபுடைய சர்க்கிள், ஃப்ரெண்ட் சர்க்கிள் இருக்கு இல்லையா, அவங்க எல்லாம் வந்துட்டு படத்தில் வராங்க. அதெல்லாம் ஒரு பெரிய சர்ப்ரைஸ்னே சொல்லலாம். பெரிய சர்ப்ரைஸ் அப்படின்னா பிரபுதேவா வில்லனா வர்றது தான் பெரிய சர்ப்ரைஸு. ஸோ மோகன் அவ்வளோதான் இந்த படத்தில் இருக்கிறாரு. ஸோ அவர் இந்த படத்தை பற்றி பேசுகிறதுக்கு ஒன்றும் இல்லை. 8 நிமிஷமாவது பேசலான்னு பார்த்தேன், இதுவே அதிகமாக பேசிட்டேன்னு நினைக்கிறேன். இறைவன் நாடிலாம் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நேரம் கிடச்சுன்னா படம் பாருங்கள், ஒரு முறை பார்க்க வேண்டிய படம் தான். இந்த படத்தை காப்பாற்றி நிறுத்துனது யுவன் சங்கர் ராஜா அப்படின்னு சொன்னால் சரியாக இருக்குன்னா 2 பாட்டு சூப்பராக போட்டு கொடுத்துருக்காரு. பேக்ரவுண்ட் மியூசிக்கே நல்லா இருக்குது. இறைவன் நாடிலாம் இன்னொரு வீடியோ உங்களை சந்திக்கிறேன். எல்லா புகழும் இறைவனுக்கே.